ஹலோ ஆல், நமஸ்காரம். உங்கள் எல்லாருக்கும் என்னோட குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். குழந்தைகள் எல்லாம் ஸ்கூலுக்கு போயிருப்பேன்னு நினைக்கிறேன். பெரியவா எல்லாம் உங்கள் கம்யூனிட்டியில் கொடியேற்றி ஸ்வீட்ஸ் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி சந்தோஷமாக கொண்டாடிப்பேன்னு நினைக்கிறேன். There are few things, ஒரு ரிமைண்டர் மாதிரி இந்த ஸ்டோரி டைமில் இந்த குடியரசு தின நல்ல நாளில் உங்களுக்கெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு நினச்சேன். நான் சொல்கிற எந்த விஷயமுமே இது வரைக்கும் யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம்னு இது கிடையாது. இந்த உலகத்தில் யாருமே யாருக்குமே தெரியாத ஒரு புது விஷயம் சொல்லவே முடியாது. மனிதர்கள் பிறந்து பல்லாயிரக்கணக்கான வருஷங்கள் ஆயாச்சு. இனிமேல் ஒருத்தர் சொல்லாததை புதுசாக யார் சொல்ல முடியும்? சொன்னதையே தான் திருப்பி சொல்ல முடியும் இல்லையா? ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்னால் என்ன? நம்ம நிறைய நிறைய பேரை பற்றி பேசுவோம். பாலிட்டிஷியன்ஸை பற்றி வாய் கிழியும் நம்ம எல்லாருக்கும். அவன் அப்படி இருந்திருக்கலாம், இவன் இப்படி இருந்திருக்கலாம், இவன் இப்படி பண்ணியிருக்கலாம், அவள் அப்படி பண்ணியிருக்கலாம். இனிமேல் நம்மளை உட்கார வச்சா நம்ம அவளை விட பெட்டராக பண்ணிடுற மாதிரி நம்ம பேசுவோம். ஆனால் நம்மளோட ஃபண்டமெண்டல் டியூட்டிஸை மாத்திரம் நம்ம ஒழுங்காக பண்ணுறோமா பண்ண மாட்டேங்கிறோமா நம்ம கிராஸ் செக் பண்ணிக்கிறதே இல்லை. இந்த ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்னால் என்ன இருக்குது, அதுக்கு பின்னாடி இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்லலான்னு இருக்கேன் நான். ஃபண்டமெண்டல் டியூட்டிஸுங்கிறது நமக்கு 1947 இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடச்சதுக்கு அப்புறம்தான் கிடச்சிதான்னா கிடையாது. நம்ம இதை விட வானலாவிய ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், ஃபண்டமெண்டல் ரைட்ஸோடு வாழ்ந்திருக்கோம். அதுக்கான எவிடன்சஸ்லாம் நிறையா இருக்குது. ஃபாரின் ட்ராவலர்ஸ் எல்லாம், எஸ்பெஷலி சைனீஸ் ஃபாரின் ட்ராவலர்ஸ் எல்லாம் யுவாங் சுவாங் மாதிரி, ஃபாஹியான் மாதிரி நிறைய பேர் நம்மளை பற்றி எழுதியிருக்கிறதுலாம் பார்க்கும்போது இது நம்ம நாடா அப்படின்ற மாதிரி தான் நமக்கே ஆச்சரியமாக இருக்கிற அளவுக்கு கிரேட்டாக இருந்திருக்கும். ஆனால் அதுக்கடுத்து அடுத்தடுத்த இன்வேஷன்ஸு, அதுக்கப்புறம் பிரிட்டிஷர்ஸ் ரூலிங் அவர் கண்ட்ரி, அதில் தான் நமக்கு பேச்சுரிமையிலேருந்து எல்லாமே போயிடுத்தா. 4 பேர் கூடி பேசுனா தப்பு அப்படின்னு எல்லாம் இருந்தது. நான் என் குழந்தைகளுக்கு எப்போவுமே சொல்வேன், என் தாத்தாவோட அண்ணான்னு நினைக்கிறேன், அவரோட கல்யாண பத்திரிக்கை எங்கள் ஆற்றுல ஒன்று சேவ் பண்ணி வச்சுட்டு இருந்தா. இப்போ என்கிட்ட டிஜிட்டலாக எங்கேயோ இருந்தது, எங்கே இருக்குன்னு தேடணும். அந்த கல்யாண பத்திரிக்கையில் 4 பேர் ஒரு இடத்துல கல்யாணத்துக்கு கூட கூடக்கூடாது இல்லையா? அதனால் சாப்பாடு அவாவா ஆற்றுல சாப்பிட்டுன்றபடியாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள், இங்கனமே கோரும் அப்படின்னு எழுதியிருப்பாள். அதாவது சாப்பிட்றதுக்கெல்லாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு இடத்துக்கு கூடுறது கூட அந்த காலத்தில் அது வந்து அஃபென்ஸாக இருந்திருக்கு. ஒரு கல்யாணத்தில் கல்யாண பந்தியில் சாப்பிட்றதுக்கு கூட அந்த காலத்தில் சேர்ந்துருக்கக்கூடாதுன்னு இருந்திருக்கு. ஓகே, இது நான் வந்து அதுக்கப்புறமா வந்து ஃபெமைன் வந்து பஞ்சம் வந்தப்போ இருந்த பீரியட் சொல்லலை, அதுக்கு முன்னாடி பீரியட் சொல்கிறேன் நான்.
நம்மளுடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸுங்கிற ஒன்று ஒன்றுமே நம்ம ரொம்ப போராடி நம்ம முன்னோர்கள் நமக்கு வாங்கி கொடுத்தது தான். ஓகே, அப்படி வச்சவா அதோடு நின்றுக்கல பார்த்தீங்களா, ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்னு நமக்கும் சில கடமைகளை சொல்லியிருக்கா. இதை இந்த 7வது 8வது டெக்ஸ்ட் புக்ஸில் வச்சுட்டு குழந்தைகளுக்கு படிக்க வச்சுட்டு அதில் ஒரு 5 மார்க் கொஷின் கேட்டுட்டு அதோட நம்ம எல்லாரும் வாய மூடின்றோம். அதுக்கு மேலே நம்ம இதை பற்றி பேசுகிறதே கிடையாது, யாருமே பேசுறது கிடையாது, ஆட்சியாளர்களும் பேசுறது கிடையாது, அரசியல்வாதிகளும் பேசுறது கிடையாது. எல்லாத்தையும் கேள்வி கேட்குற நம்ம குடிமக்களை ஃபண்டமெண்டல் டியூட்டிஸை நீ பண்ணுறியான்னு கேட்கறது கிடையாது. ஏன்னா நம்மக்கிட்ட ஓட்டுங்கிற ஒரு மிகப்பெரிய ஆயுதம் இருக்கு இல்லையா? நீ ஒழுங்கா இருக்கியான்னு கேட்டால் எங்கே நமக்கு ஓட்டு போடாமல் போயிடுவாளா அவா நினச்சிப்பாளோ? நீ ஒழுங்கா இருக்கியான்னு கேட்டால் அதிகாரிகளை நம்ம பகச்சுண்டா எதுக்கு வம்புன்னு இவா நினச்சிப்பாளோ? எனக்கு தெரியாது. ஆனால் இந்த ஒரு விஷயம் மாத்திரம் நம்ம நாட்டில் இன்சிஸ்ட் சரியாக பண்ணலை, சரியாக நம்மளுக்கு நம்ம ஒழுங்காக இருக்கோமாங்கிறத இவ வந்து ஒரு அளவுகோல் வச்சு நமக்கு பார்க்கறது இல்லை அப்படிங்கிறது என்னோட எண்ணம். சரி, இப்போ ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்குள்ளே போகலாம். இந்த ஃபண்டமெண்டல் டியூட்டிஸுங்கிறது எனக்கு தெரிஞ்ச 1970களில் அமெண்ட் ஆச்சு. இப்போ கான்ஸ்டியூஷன் நமக்கு காலத்துக்கு ஏற்றாப்புற அமெண்ட் ஆகிட்டே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி அமெண்ட் ஆனது ஒன்று தான். முதல் ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் நம்ம கான்ஸ்டியூஷனை பாதுகாக்கணும். பாதுகாக்கணும்னா எப்படி பாதுகாக்கணும்? புஸ்தகத்தை கையில் வச்சுன்னு பாதுகாப்பாக வச்சுக்கணுமா? எல்லா ராத்துலேயும் ஒரு கான்ஸ்டியூஷன் வச்சுட்டு பாதுகாப்பாக வச்சுக்கணுமா? கிடையாது. அதில் என்ன சொல்லியிருக்கோ அதை கடைபிடிக்கிறது தான் கான்ஸ்டியூஷனை பாதுகாக்கிறது. சும்மாவானும் கான்ஸ்டியூஷன் பாதுகாக்கிறேன்னு நம்ம சொல்லக்கூடாது. இப்போ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நிறைய பேர் பெரியவா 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 பெரியவாம்பா. நம்மளும் பெரிய பெரியவா டிவோட்டி இவாக்கிட்டேருந்து நம்ம நிறைய கற்றுக்கணும்னு நினச்சிட்டோம்னாக்கா சும்மா வெளியில் பெரியவா பெரியவான்னு பாலே ஒழிஞ்சு பெரியவா சொன்னதில் எதையானு நம்ம மட்டும் எல்லாமே ஃபாலோ பண்ணுறோன்னு அர்த்தம் கிடையாது. அட்லீஸ்ட் நம்ம ஒன்று ஒன்று முயற்சி பண்ணுறோமா? அவள் சும்மா வாயால் பெரியவா பெரியவாம்பா எதுவுமே முயற்சி பண்ண மாட்டாள். நான் ரொம்ப சின்ன வயசாக இருக்கும்போது ஒரு ஸ்டோரி சொல்கிறேன் இதுக்கு மேட்சிங்காக. அப்போ வந்து ஒருத்தர் எங்கள் ரிலேட்டிவ்ல ஒருத்திக்கு கல்யாணம். அது வந்து வரதட்சணை கொடுத்து தான் கல்யாணம் பண்ணா. வாத்தில் வரதட்சணை கேட்டுட்டா. அதனால் பொண்ணாத்துக்காரா நம்ம மாட்டேன்னு எப்படி சொல்கிறது, கொஞ்சம் பேரம் பேசி குறைச்சி வரதட்சணை கொடுத்து தான் கல்யாணம் பண்ணா. அப்போது அந்த பொண்ணோட ஆற்றுல வந்து ஒரு பெரியவர் சொல்கிறார், நம்ம வரதட்சணை கொடுத்ததுனால மகா பெரியவா சொல்லியிருக்கா, வரதட்சணை கொடுக்கல் வாங்கல் இருக்கிற இடத்துல காஞ்சி காமக்கோட்டை பீட்டாதிபதியினோட அனுகிரகத்தாலும்னு போட வேண்டாம், வரதட்சணை வாங்கிக்கிறவான்னு சொல்லியிருக்கா, நம்மளால போட முடியாதுன்றதை இவர் சொல்கிறார். உடனே அந்த இன்னொரு சைடில் இருக்கிறவர் சொல்கிறார், அவள்லாம் அப்படித்தான் பெருந்தன்மையாக சொல்லிப்பா, போட வேண்டாம் வைக்க வேண்டான்னு நம்ம விட்டு கொடுத்துக்க முடியுமா? நம்ம போட்டு தான் ஆகணும் அப்படின்னு. அதாவது இவர் ஏதோ மகா பெரியவா பெருந்தன்மையாக இருக்காளாம், இவா வந்து அந்த அவ அவ்வளோ பணிவாக இருக்கிறதுக்கு எதுக்கு நம்ம தூக்கி வைக்கலானேன்னு வைக்கலாமேங்கிற அளவுக்கு அரகன்ஸு நமக்கு வந்து நம்மளுடைய கடவுளுக்கு காமாட்சிக்கு இணையான குரு மேலேயும் பகவான் மேலேயுமே நம்மளுக்கெல்லாம் வரும்பொழுது கான்ஸ்டியூஷன் மேலே வராதா என்ன? அதனால தான் அதை டியூட்டிஸில் வச்சு கான்ஸ்டியூஷன் அப்படிங்கிறத நம்ம மதிக்கணும். அப்படின்னா மதிக்கணும்னா எப்படி மதிக்க முடியும்? முதல்ல அதை படிக்கணும். எல்லா ராத்துலேயும் அந்த மினி வெர்ஷன் சின்ன சின்னது நிறைய புஸ்தக கடைகள்லாம் கிடைக்கும். என்னங்கிறத படிக்கணும், படிச்சுட்டு அதை மதிக்கணும். அதுதான் அதோட மீனிங். அடுத்த டியூட்டி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தாக்கா, தேசத்துக்காக பாடுபட்டிருக்கா இல்லையா நிறைய பேர், உயிரை கொடுத்தவா இருக்கா, உயிரோடு இருந்தவா இருந்தா, இந்த மாதிரி தேசத்தினுடைய விடுதலைக்காக பாடுபட்டவா, not only British struggle, அதுக்கு முன்னாடிலேருந்து கூட யார் யாரெல்லாம் தேசத்து விடுதலைக்காக பாடுபட்டிருக்காளோ அவாளெல்லாம் நன்றியோடு நம்ம நினச்சிக்கணும். இப்போ நம்ம ஆத்துலேயே இந்த குடும்பம் முன்னேறத்துக்குன்னு நம்ம தாத்தாவோ நம்ம பாட்டியோ நம்ம அம்மாவோ அப்பாவோ சித்தப்பாவோ அத்தையோ யாரோ ஒருத்தர் கடுமையாக உழைச்சிருப்பா இல்லையா? அந்த உழைப்பை ரெக்கக்னைஸ் பண்ணாமல் அந்த உழைப்புனால இன்னைக்கு நம்ம 3 வேளை சாப்பாடு, ஒரு வீடு, போட்டுக்கிறதுக்கு நல்ல துணிமணி, போக வர ஸ்கூட்டர், காருன்னு வாழறோம் பாருங்கோ குழந்தையெல்லாம். அவ உழைப்பு தான் இதுன்னே தெரியாமல் வளர்ற அந்த குழந்தையில என்ன ஆகும்? டேக்கன் ஃபார் கிராண்டடாக எல்லாத்தையும் எடுத்துட்டு உருப்பிடாமல் போகும். ஆமாவா இல்லையா? அப்படி இந்த நாடு இன்னைக்கு நம்ம சுதந்திரமா இருக்கோம், சுதந்திர காற்றை நம்ம வந்து சுவாசிக்கிறோம், யாருக்கும் நம்ம அடிமை இல்லை, எதுவும் பண்ணணும் வைக்கணும் செய்யணும் கொள்ளணும்னா எந்த நாட்டுக்காரன் காலையும் உழுந்து கெஞ்சின்னு இருக்க வேண்டாம். நம்ம நாடு நம்ம தனித்துவமாக நான் நிம்மதியாக ஜம்முன்னு இருக்கலாம் அப்படின்னு வாழறோம்னா அது அவா போட்ட பிச்சைங்கிறத என்றைக்குமே நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இதையும் ஒரு டியூட்டியாக கான்ஸ்டிடியூஷன் சொல்கிறது. ஓகே, இந்தியாவோட சவரனிட்டியை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது. இதுக்கு நான் ஒரு தனி வீடியோ போடுறேன், சவரனிட்டினா என்ன, சவரனிட்டியை ப்ரொடெக்ட் பண்ணுறதுனா என்ன அப்படிங்கிறத பற்றி. இப்போ ஒரு பேசிக்காக சொல்கிறேன். நம்மளோட யூனிட்டி, டைவர்சிட்டி எல்லாத்தையுமே நம்ம மதிக்க கற்றுக்கணும். ஓகே, இந்தியாவோட சவரனிட்டி, யாரோ கால் பண்ணிகிட்டே இருக்கா. இந்தியாவோட சவரனிட்டி இது எல்லாத்தையுமே நம்ம மதிக்க கற்றுக்கணும். நெக்ஸ்ட்டு, நமக்கு நாட்டை யாருக்காகவும் எதுக்காகவும் எப்பவும் விட்டு கொடுத்துக்க கூடாது. இது ரொம்ப முக்கியம். நாடு முக்கியம். நம்மளை விட நம்மளுக்கு நம்ம நாடு தான் முக்கியம். வீடு முக்கியமா நாடு முக்கியமானா நாடு தான் முக்கியம். நான் முக்கியமா என் நாடு தான் முக்கியமானா நாடு தான் முக்கியம். நாட்டுக்குள்ள இருக்கிறதெல்லாம் நம்ம மனுஷங்க தானே, அப்புறம் நம்ம தானே முக்கியம்? இல்லை, நாடு தான் முக்கியம். நாடு தான் ஏன் முக்கியம்? ஏன்னா நாடு வளர்ந்தாதான் நம்ம வளர முடியும். நாடு விழுந்ததுன்னா நம்ம தனி மனுஷனா ஒன்றும் வளர முடியாது. வெனிசுலான்னு ஒரு நாடு இருக்கு. ஓகே, எண்ணெய் வளங்கள் அவளுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. அப்போ அந்த நாட்டில் எண்ணெய் வளங்கள் ஜாஸ்தியாக இருந்ததுனால அப்போ இருந்த ஆட்சியாளர்கள், அரசியல்வாதிகள் என்ன பண்ணா தெரியுமா? நிறைய விஷயங்கள்லேருந்து டாக்ஸ் ஃப்ரீ பண்ணா. நிறைய திடீர் பணக்காரன் ஆனதுனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பணத்தை கொடுத்து கொடுத்து இலவசமாகவே எல்லாத்தையும் அந்த நாட்டில் கொடுத்து கொடுத்து தன் மக்களை சோம்பேறி ஆக்கினான். ஓகே, எந்த அளவுக்கு சோம்பேறி ஆக்கினான்னா அடுத்தடுத்த ஜெனரேஷன்ஸ் எந்த வேலையுமே பண்ணாமல் போச்சு, வேலை பண்ணுறதே தெரியாமல் போச்சு. ஒரு ஜெனரேஷன் முடிஞ்சு அடுத்த ஜெனரேஷன் முடிஞ்சு மூணாவது தலைமுறைக்கு வரத்துக்கு உள்ளேயே, அது வித்தின் ஷார்ட் கேப்லேயே என்னாச்சு, அந்த நாட்டினுடைய இன்ஃப்ளேஷன் தலைக்கு மேலே ஏறி எகிரித்து, எண்ணெய் வளம் குறைஞ்சி போச்சு, காசு உள்ளே வரல, நாட்டில் யாரும் உழைக்கிறதுக்கு தயாராக இல்லை. அப்போ என்ன நிலைமைக்கு வந்ததுன்னா, ஒருத்தன் 30 வருஷம் வேலை பார்த்து ரிட்டையர் ஆகி வர ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்டில் 2 நாளைக்கு பிரெட்டு வாங்கி சாப்பிட்லாங்கிற கணக்கில் தான் காசு நின்னுது கையில். நம்ப முடியறதா? வீட்டையே வித்தாலே 5-6 நாளைக்கு சாப்பாடுக்கு பத்துங்கிற அளவுக்கு இன்ஃப்ளேஷன் எகிரித்து. நம்ப முடியறதா? இந்த நாடு வேண்டான்னு மக்கள் அகதிகளாக பக்கத்தில் எங்கேயாவது சாப்பாடு கிடைக்காதா, வேலை கிடைக்காதான்னு ஓடும்படியாச்சு. நிறைய டாக்குமெண்ட்ரிஸ் இருக்குது அதை பற்றி, பார்த்து பாருங்க, உங்களுக்கே தெரியும். நாடு முக்கியம். நாடு நன்னா இருந்தால் தான் நாட்டுக்குள்ளே இருக்கிற நம்ம முக்கியம் நன்னா இருக்க முடியும். சிறுக சிறுக காசு சேர்க்குறோமே நம்ம குழந்தைகளுக்கு, நம்மளுக்கு ஒரு நாளைக்கு வைத்தியத்துக்கு, நம்மளுக்கு வேற ஒரு தேவைக்கு, இன்னொன்றுக்கு இன்னொன்றுக்குன்னு, சரிம்மா, இன்னொன்றுக்கு இன்னொன்றுக்கு நம்ம காசு சேர்க்குறோமே, நாளைக்கு அதில் ஒரு பேக்கெட் பிரெட்டு வாங்கி சாப்பிட்ற நிலமையில நாடு நம்மளை வைக்கக்கூடாதுன்னா நமக்கு நாடு முக்கியம். நம்ம அதை புரிஞ்சுக்கணும். நம்ம அண்டை நாடெல்லாம் எப்படி இருக்கா பாருங்க. நாடு முக்கியம்னு நினைக்கலவா, நம்மளோட எப்போ பார்த்தாலும் வம்புக்கு உரண்டை இழுத்துன்னு உட்காந்துருந்தா, பொழுது விழுந்து பொழுது போனா. நம்மளோட ஆர்மி, ஏர்ஃபோர்ஸ், நேவி எல்லாமே ஸ்பெண்ட் ஒன்லி டு stop them. கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் அவளுக்கு நாடு முக்கியமே இல்லை, நமக்கு நாடு முக்கியம். அதனால தான் உலக வரைபடத்தில் நம்ம எக்கனாமிக்கலி 5வது இடத்துல இருக்கோம். அவள் எத்தனையாவது டபுள் டிஜிட்டா ட்ரிபிள் டிஜிட்டான்னு அவளுக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. ஓகே, நாடு முக்கியம். இதை நம்ம குழந்தைகளுக்கு சொல்லணும்னா முதல்ல நம்ம உணரணும். நம்ம ஹார்மோனி ப்ரமோட் பண்ணணும். எப்படி ஹார்மோனி ப்ரமோட் பண்ணுறது? முதல்ல நம்ம அக்கம் பக்கத்தில் வீட்டில் இருக்கிறவங்க கூட சண்டை போடுறதை நிறுத்தணும். அவன் வீட்டு குப்பையை என் வீட்டில் போட்டான், என் வீட்டு குப்பையை அவன் வீட்டில் போட்டான், அவன் டிவி வால்யூம் சவுண்டு வச்சான், நான் டிவி வால்யூம் சவுண்டு வச்சேன். இதில் ஆரம்பித்து இந்த தெருக்காரன் அடுத்த தெருக்காரன், இந்த ஜாதிக்காரன் அந்த ஜாதிக்காரன், இந்த மதத்துக்காரன் அந்த மதத்துக்காரன், தமிழ்காரன் தெலுங்குக்காரன், தமிழ்காரன் ஹிந்திக்காரன், மார்வாடிக்காரன் குஜராத்திக்காரன், இப்படி நமக்குள்ள பிளவுகள் பண்ணிண்டே போனால் ஹார்மோனி இருக்காது. அந்த ஹார்மோனி இல்லாத ஒரு தேசம், ஒரு நாடு உருப்பிட்டு முன்னுக்கு வந்ததா சரித்திரமே கிடையாது. இது உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள அடிச்சுட்டே உட்கார்ந்துட்டு இருந்ததுன்னா என்னைக்கு இது அடுத்த லெவலுக்கு போகிறது? இது நாளைக்கு அவன் அடிக்க போறான்னா திருப்பி நான் எப்போ அடிப்பேன்னு கால்குலேஷன் மைண்டில் இதுதானே ஓடும். எப்படி உருப்படுறதுன்னு எங்கே ஓட போகிறது மைண்டில்? அதனால தான் ஹார்மோனி முக்கியம். ஹார்மோனி முக்கியம் நாட்டுக்கு மட்டும் இல்லை, நமக்கும் முக்கியம். அப்போதான் நம்ம உருப்பட முடியும். நம்மளுடைய சுற்றுப்புற சூழ்நிலைகளை நம்ம பாதுகாத்து வச்சுக்கணும். என்வாயன்மெண்ட் நம்ம க்ளீனாக வச்சுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நெகிழிங்கிற அந்த பிளாஸ்டிக்கை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்மளாலான முயற்சி நம்ம எடுக்கலாம். ஒரு கூட போய் எடுத்துன்னு போகலாமே, பூ வாங்குறதுக்கு, பழம் வாங்குறதுக்கு நம்ம பிளாஸ்டிக் யூஸ் பண்ண வேண்டாமே. நம்ம அதுலேருந்து ஆரம்பிப்போம் என்வாயன்மெண்ட்டை க்ளீனாக வைக்கிறதுக்கு. இப்போ நீங்கள், நான் சென்னையில் இருக்கிறதுனால எனக்கு தெரியும், நீங்கள் ஒரு வீக்கெண்டு முடிஞ்சு திங்கக்கிழமை அர்லி மார்னிங்கோ, சனிக்கிழமை முடிஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அர்லி மார்னிங்கோ மெரினா பீச்சில், நீலாங்கரை பீச்சில், பெசன்ட் நகர் பீச்சிலலாம் விடிகாரத்தால் நீங்கள் வாக்கிங் போய் பாருங்களேன். கொட்டி கிடக்கும் பாட்டில்ஸு, பிளாஸ்டிக், என்னென்ன குப்பையோ இருக்கும். முனிசிபாலிட்டி அங்கங்கே டஸ்ட்பின் தான் வச்சுருக்கா. எழுந்து நீ இங்கேருந்து பீச்சுக்குன்னு வீட்லேருந்து கிளம்பி போறியே, அங்கேருந்து பக்கத்தில் இருக்கிற டஸ்ட்பின்ல போட முடியாத உன் குப்பையெல்லாம் கடலில் வீசி எறிவா. கடல் அப்படியே எச்சல் உமிழுற மாதிரி அது எல்லாத்தையும் உமிழ்ந்து தள்ளியிருக்கும். அது உள்ளே எத்தனை இழுத்துண்டுதோ வெளியில் எத்தனை தள்ளித்தோ தெரியாது பாவம். நம்ம என்வாயன்மெண்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நம்ம பேசுகிறோம், நம்மளே பண்ணுறதில்ல. நம்ம பண்ணாதப்ப நம்மளை பார்த்து நம்ம குழந்தை என்னத்தை கற்றுக்கும்? இதைத்தான் கற்றுக்கும். இதுவும் நம்மளுடைய டியூட்டி. தெருவில் போகிற வர இடங்கள்லாம் எச்சல எச்சலை துப்பி வைக்கிறது, கண்ட இடத்துல எச்ச துப்புறது, கண்ட இடத்துல எச்ச துப்புறது, தூ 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 தூன்னு துப்பாத இடமே இல்லை.
இப்போ நீங்கள் எச்சத்துப்புறேன்னு வச்சுக்கோங்களேன், அதனால் பாதிக்கப்பட போகிறது பணக்காரா இல்லை. காரை விட்டு இறங்கி செருப்பை போட்டுண்டு அந்த செருப்பை க்ளீன் பண்ணி வச்சு அதுக்கப்புறம் அந்த செருப்பைக்குமே ஒரு சானிடைசேஷன் பண்ணிட்டு தான் வீட்டுக்குள்ளே எடுத்துன்னு வந்து அவா சேஃபாக இருந்துக்கிறா. செருப்பே இல்லாத இல்லை வெறும் ஸ்லிப்பர் போட்டுன்னு போகிற குழந்தைகளும் வயசானவாளும் லோயர் மிடில் கிளாஸும் புவர் கிளாஸும் பாவர்ட்டி லைனுக்கு கீழே இருக்கிறவா லைட்டாக மேலே இருக்கிறவா தான் உங்கள் எச்சல்னால அஃபெக்ட் ஆகிறா. அதுகளுக்கு வைத்தியம் பார்த்துக்கிறதுக்கே காசு இருக்காது. இந்த எச்சல் உமிழ்ந்ததுனால அவளுக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் வந்ததுன்னா கூட வைத்தியம் பார்த்துக்கிறதுக்கு கூட காசு இருக்காது. அதுகள் தான் அஃபெக்ட் ஆகும் பாவம். தெருவில் போகிற வர நாய்கள் பூனைகள் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக நம்ம இருந்து தான் ஆகணும் இல்லை? இந்த வீடியோ கொஞ்சம் லெங்தியாக போகலாமா இருக்கலாம், ஆனால் இன்னைக்கு தானே நல்ல சொல்லி கேட்க வேண்டிய நல்ல நாள் இல்லையா, அதனால் சொல்லிடலான்னு தான் எடுத்தேன் நான். சயின்டிஃபிக் டெம்பர் இருக்கணும். சயின்டிஃபிக் டெம்பர்னா என்ன? சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு என்னென்ன இம்ப்ரூவ் ஆயின்னு இருக்கு, உலக அளவில் என்ன இம்ப்ரூவ் ஆயிருக்கு, அதில் இந்தியா என்ன லெவலில் கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்கு, நம்மளுடைய பொசிஷன் என்ன, இந்த புரிதல் நமக்கு இருக்கணும். நேற்றுக்கு எங்கள் ஸ்கூலோட வேறு ஒரு பிரான்ச்சில் ஒரு ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு ராத்திரி 10:30 மணிக்கு வந்தேன். ஒரு ஊபர் ஆட்டோ தான் எடுத்துன்னு வந்தேன். அந்த ஆட்டோ அண்ணா சொல்லின்னு வந்தார். நான் பேசுகிறத வச்சுட்டு அவர் நான் ஸ்கூல் டீச்சர் அப்படின்னு புரிஞ்சுட்டார். அப்போ அவர் என்கிட்ட சொன்னார், அம்மா என்னோட 2 பசங்களையும் கடனை உடனே வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டு நான் 2 பேரையும் டிகிரி படிக்க வச்சுட்டேன். என் குடும்பத்திலேயே என் பசங்க தான் 2 பேரும் டிகிரி, இதுக்கு முன்னாடி யாருமே கிடையாது, படிக்க வச்சுட்டேம்மா. ஆனால் அந்த பசங்களுக்கு எதுவுமே தெரியலையேம்மா. பாடம் சொல்லி கொடுக்குறீங்க நீங்கன்னா நீங்கள் இல்லை, என்னம்மா சொல்லி கொடுக்குறாங்க இவங்க இவ்வளோ ஃபீஸ்லாம் வாங்கிட்டு? ஒரு எம்பிக்கு எத்தனை வருஷம்டா அவனுக்கு பதவி காலம்னு கேட்குறேன், சொல்ல தெரிலம்மா. எலெக்ஷன் கமிஷனோட எப்படிடா அது வந்து நான் வேலை பண்ணுதுன்னு கேட்குறேன், அது சொல்ல தெரிலம்மா. முதலமைச்சர், பிரதமர், பிரசிடெண்ட்டு இவங்களெல்லாம் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு கேட்குறேன், அதுங்களுக்கு சொல்ல தெரிலம்மா. இதுங்கெல்லாம் ஏம்மா ஓட்டு போடுறது? நீங்கள்லாம் ஸ்கூலில் ஏம்மா இதெல்லாம் பாடமாக வச்சு சொல்லி கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டார். என்ன எனக்கு தெரியல, சிபிஎஸ்சியில் இருக்குது, ஆனால் சிபிஎஸ்சியில் இருக்கிற குழந்தைகளுமே எத்தனை தூரம் இதை ஆப்ஷனில் ஒமிட் பண்ணுறேன்னு விட்றா, எத்தனை தூரம் இதை படிக்கிறான்னு தெரியல எனக்கு. அது ஒரு சம்மட்டியில் அடித்த மாதிரியான ஒரு கேள்வி.
அது எனக்கு இன்னும் மனசுக்குள்ளே ரீங்காரம் இட்டுண்டே தான் இருக்குது. சில பல நல்ல ஸ்கூல்களில் இதுதான் மேஜர் டாபிக் பாடம் சொல்லி கொடுக்கறதில்ல. ஆனால் ஏன் சில ஸ்கூல்ஸில் இதுக்கு ஒரு முக்கியத்துவமே கொடுக்காம, அதாவது படிப்புங்கிறது ஒரு விதத்தில் ரெண்டு விதமாக போயிடுத்தோன்னு நேற்று ராத்திரிலேருந்து எனக்கு தோணித்து. படித்து நல்ல பதவியில் இருக்க வேண்டிய வாளுக்கான படிப்புன்னு ஒன்று அமைஞ்சு போயிடுத்து. அவளுக்கு எல்லா விதமான இன்ஃபர்மேஷனோடையும் படிப்பு கிடைக்கிறது. அடுத்தவனுக்கு அடிமை தொழில் பண்ணுறதுக்குன்னே ஒரு படிப்புன்னு ஆயிடுத்து. அவனுக்கு இது சம்மந்தமாக எந்தவித இன்ஃபர்மேஷனுமே கிடைக்காம very important question, very very important question அப்படின்னு கொடுத்து கொடுத்தே அதை மார்க் வாங்க வச்சு, மார்க்கை தவிர எதுவுமே இல்லாமல் அதை தத்தி ஆக்கி கையில் டிகிரின்ற ஒரு பேப்பரையும் கொடுத்து வெளியில் தள்ளி ஒரு ஸ்கில்லுமே இல்லாமல் நம்ம பண்ணிட்டு இருக்கோமோன்னு எனக்கு நான் இருக்கிற எஜுகேஷ்னல் செக்டார் மேலே அந்த இன்ஸ்டிடியூஷன், ஏன்னா நான் வேலை பார்க்குற இன்ஸ்டிடியூஷனில், இன்ஸ்டிடியூஷன்னா educational departments of Indian government, Tamil Nadu government or Andhra government or Delhi government, wherever we work. அந்த மாதிரி எனக்கு ஒரு கேள்வி வந்தது நேற்றுக்கு ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி. அது கொஞ்சம் சஞ்சலமாகவே இருந்தது அவர் கேட்ட கேள்வி. சேஃப்கார்டு பப்ளிக் ப்ராப்பர்ட்டி, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு விஷயம் பப்ளிக் ப்ராப்பர்ட்டி தான் அப்படின்னா எப்படி வேணால் டேமேஜ் பண்ணுறது. பஸ் ஸ்டாப்லலாம் சேர்ஸ் போட்டிருக்கா இல்லையா, நீங்கள் பாருங்கள், பாதி சேர்ஸ் உடச்சிருப்பா. டெலிகேட்டாக ஒரு சேர் போடுறா கவர்மெண்ட்காராலும், எல்லாம் ஸ்ட்ராங்காக தானே போடுறா. எத்தனை பேர் தான் உட்காரட்டுமே, அது உடையுமோ? ஏன் உடையிறது? உடையட்டுமே, கவர்மெண்ட் காசு தானே அப்படிங்கிற அந்த அகம்பாவம், அது தப்பு தானே. நான்லாம் ஸ்கூல் படிக்கும்போது நியூஸ் பேப்பரில் ஃபோட்டோவோட பஸ்ஸெல்லாம் போராட்டத்தில் எரிச்சானெல்லாம் வரும், அந்த மாதிரிலாம் பார்த்துருக்கேன். ஈவன் உத்தரப்பிரதேஷில் ரீசெண்டாக கூட நடந்தது, அவளெல்லாம் பஸ் எரிச்சவா மேலெல்லாம் கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுத்ததுன்னெலாம் நான் பேப்பரில் படித்தேன். பப்ளிக் ப்ராப்பர்ட்டின்னா அது பப்ளிக் ப்ராப்பர்ட்டி, அது கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி கிடையாது. நமக்கான ப்ராப்பர்ட்டி. வீட்டுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் நமக்கான ப்ராப்பர்ட்டியா? ரோடும் நம்மளது தான், பஸ்ஸும் நம்மளது தான், எல்லாமே நம்மளது தான். இந்த நாட்டில் இருக்கிற ஒன்று ஒன்றும் நம்மளது தான். அது எப்படி நம்ம டேமேஜ் பண்ண முடியும்? உடனே கீழே கமெண்ட் கொடுக்காதீங்க, எல்லாம் நம்மளது தான்னா அதுக்கெல்லாம் நம்ம ஏன் காசு கட்டி போகிறோம்? பஸ்ஸும் நம்மளது தான், நம்ம ஏன் பஸ்ஸுக்கு பஸ் காசு கொடுக்குறோம்? ரோடும் நம்மளது தான், நம்ம ஏன் ரோட் டேக்ஸ் கட்டணும்லாம் யாரும் கமெண்ட் கேட்காதீங்க. வீடு நம்மளது தான், வீட்டு வரி கட்டலையா? கரண்ட் பில் கட்டலையா? அப்படிதான். இது வேற அது வேற. கட்ட வேண்டியது கட்டுறோம்னா நம்மளது தானே அது. அப்போ நம்ம தான் பார்த்துக்கணும் அது.
படிப்பு கொடுக்கறது இது எல்லா கடமையை விட இன்றியமையாத கடமை. இப்போ வந்து எஜுகேஷன் வந்து ஆப்ஷன் இல்லை நம்ம நாட்டில், கம்பல்சரி ஆகிடுது, படிச்சு தான் ஆகணும். இப்போது ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து கூட அடிக்கடி சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ்க்கெல்லாம் வந்து DO அவாள்லாம் கால் பண்ணி கேட்பா, உங்கள் பள்ளிக்கூடத்துலேருந்து போன வருடம் டிசி வாங்கிட்டு போனவா, டிசியும் வாங்காமல் சும்மா அப்படி அப்படியே ட்ராப் ஆனவா, அவாள்லாம் எங்கே இருக்கா, பள்ளிக்கூடத்தில் சேர்ந்துருக்காளா, எந்த பள்ளிக்கூடத்துலையுமே சேராமல் வீட்டில் இருக்காளா, நீங்கள் அவள் அந்த குழந்தைகளோட பெற்றோர்கள்ட்ட பேசிட்டு எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அப்படின்னு கேட்பா. ஏன் கேட்பா அதை? அவளுக்கு என்ன போச்சு? ஏன்னா எந்த குழந்தையும் பள்ளிக்கூடம் வராமல் ட்ராப் அவுட் ஆகி படிக்காமல் வீட்டுக்குள்ளே இருந்துடக்கூடாது. படிப்பு அத்தியாவசியம். உடை அணிவது, மூச்சு விடுவது, இதெல்லாம் வந்து எப்படி அத்தியாவசியமோ அந்த மாதிரி படிப்பு எஜுகேஷனுங்கிறது நெசசிட்டி, லக்ஸுரி கிடையாது, ஆப்ஷனல் கிடையாது. According to fundamental duties rights மட்டும் இல்லை, அது டியூட்டியும் கூட. படிக்க வைக்க வேண்டியது கடமை, ஆப்ஷன் கிடையாது. படிக்க வைக்கணும், சட்டப்படி குழந்தைகளை படிக்க வச்சு தான் ஆகணும் இல்லையா? இது எவ்வளோ பெரிய நல்ல விஷயம். ஆனால் சித்த நாழி முன்னாடி சொன்ன மாதிரி படிப்புங்கிறதே ரெண்டு விதமாக இருக்குது. ஏழைகளுக்கு ஒரு விதமாக இருக்குது, எல்லாம் தெரிஞ்சவாளுக்கு, பணக்காரான்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா எல்லா பணக்காராளுக்கும் தெரியவும் இல்லை. நான் நிறைய பேரண்ட்ஸை பார்த்துருக்கேன், எல்லா பணக்காராளுக்கும் அது தெரியல, பணம் இருக்குது, நிறைய விஷயங்கள் தெரியல. ஆனால் ஏழைகளுக்கு ஒரு மாதிரி, தெரியாத ஏழைகளுக்கு ஒரு மாதிரி, தெரிஞ்ச விஷயம் தெரிஞ்சவாளுக்கு வேற மாதிரியான படிப்பு நிலைகள் இருக்குங்கிறது எனக்கு அப்போ தான் புரிஞ்சுது. அப்போது எல்லாருக்கும் எல்லாருக்குமான சமமான கல்வி அப்படிங்கிறத நோக்கி நம்ம இன்னும் போயிட்டு தான் இருக்கோம், போய் முடிக்கலைங்கிறது நேற்றுக்கு தான் எனக்கு அந்த ஆட்டோக்காரர் ஞாபகப்படுத்தினார், புரிய வச்சார். நான் அவருக்கு நன்றி சொல்லிட்டு வந்தேன். இது இன்னும் எத்தனை வருஷம் எடுத்துன்னு நம்ம கரெக்ட் பண்ண போகிறோம்னு தெரியல. ஆனால் இதுக்கான ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மாத்திரம் இருக்குது. பகவான் அனுகிரகத்தால் சீக்கிரமாகவே நடக்கட்டும். அது ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் நான் எதுவும் மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு கீழே நோட் பண்ணி வச்சுட்டு இருந்தேன் ஒரு ஒரு பாயிண்ட், அதான் ஒன்று ஒன்று கீழே பார்த்து சொன்னேன். உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Wishing you all a very happy Republic Day. நான் இதை அப்லோட் பண்ணுற நேரத்துக்கு நீங்கள் தூர்தர்ஷனில் ரிப்பப்ளிக் டே பரேட் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். பார்க்காதவா ரிப்பீட் டெலிகாஸ்ட் இருக்கும், பாருங்கோ. வருஷ வருஷம் குழந்தைகளை பார்க்க வைங்கோ. ஒரு ஒரு ஸ்டேட்டும் அந்த ஸ்டேட்டினுடைய தனித்துவமான விஷயங்களை வச்சு ஆர்டிஸ்டிக்காக ஒரு பரேட் ரெடி பண்ணியிருப்பாள். ஒரு ஒரு வருஷமும் தமிழ்நாடு போன வருஷம் பண்ணது இந்த வருஷம் பண்ணாது, இந்த வருஷம் பண்ணது அடுத்த வருஷம் பண்ணாது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்கும். நம்ம நம்ம ஸ்டேட்டை ரெப்ரசன்ட் பண்ணிட்டு ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு ஸ்டேட்டும், உத்தரப்பிரதேஷ் எப்படி வருது, குஜராத் எப்படி வருது, காஷ்மீர் எவ்வளோ அழகாக வரும், அதெல்லாம் பார்க்க பார்க்க ஆனந்தமாக இருக்கும். நீங்களும் பார்த்து ரசித்து என்ஜாய் பண்ணுங்க. ஒரு சின்ன டிப்ஸ், அந்த சேல் கீழில் ரிப்பப்ளிக் டே சேலு, அந்த சேல் இந்த சேலில் ட்ராப்லலாம் மாட்டி பைசா வேஸ்ட் பண்ணிக்காமல் உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் பணத்தை சேர்த்து வச்சுட்டு சந்தோஷமாக இருங்கோ. நன்றி, நமஸ்காரம்.